ஐயா பெரிய ஒரு ப- பையனும் உங்கள் பொண்ணும் பேசிக்கிட்டு இருக்கு, கொளுத்திடுவாங்க. விமனுக்கு விமனுக்கு சேஃப்டி இல்லை, விமனும் சேஃப்டியாக இல்லை. பள்ளிக்கூட வாத்தியாரே தப்பு பண்ணுறான்.
ஐயா, இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல தமிழ்நாட்டில் உமன் சேஃப்டி எப்படி இருக்கு?
விமன் சேஃப்டி கிடையாது. விமனுக்கு விமனுக்கு சேஃப்டி இல்லை, விமனும் சேஃப்டியாக இல்லை.
ஏன் அப்படி சொல்றீங்க?
கண்டிப்பாக ஒரு இடம் போக முடியல, வர முடியல. அன்றாடம் நீங்கள் பேப்பரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியலையா? ரெண்டாவது உங்கள் நியூஸில் பார்த்தாலே அதுதானே வருது. அஹ் பள்ளி க கல்லூரியில் கற்பழிப்பு வருது, வாத்தியாரே தப்பு பண்ணுறான், பள்ளிக்கூட வாத்தியாரே தப்பு பண்ணுறான், யாரை சொல்கிறது? ரெண்டாவது அஹ் க கலாச்சார சீர்கழிவு முதல்ல, அதனாலே இது இந்த பிரச்சனைகள்லாம் வருது. அதாவது இது வந்து அவேர்னஸாக இருக்கணும். பெண்கள் வந்து இத்தனை மணிக்கு முன்ன மாதிரி, அதை காந்தி ஒரு காலத்தில் சொன்னார், ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எந்த பொண்ணு தனியாக போதோ அன்று சுதந்திரம்னு. அந்த ஆள் சொன்னது தான் மிச்சம். இங்கே சாயங்காலம் எட்டு மணிக்கு மேலே, ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு மேலே பெண்கள் அவ்வளோ இதாக போக முடியல. அதாவது சில்மிஷங்கள், அதாவது குடி போதையில் என்ன பண்ணுறான்னே தெரியல. ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது இடுப்பை கிள்ளுறது, பஸ்ஸில் அதே மாதிரி உரசுறது, இப்போ லேடிஸ் பக்கத்தில் போய் உட்காருறது, இனிமே இருக்க தானே செய்யுது.
இதுக்கெல்லாம் எப்படி அவங்களுக்கு தைரியம் வருது?
எது வருது அப்படின்னா அவங்க ட்ரக்ஸு, போதை போதை சாப்பிட்ற போதை மாத்திரைகள் யூஸ் பண்ணுறாங்க, போதை அடிச்சிருக்காங்க. போதை சம்மந்தப்பட்ட ஒரு பொருளை அவன் சாப்பிடும்போது அவன் என்ன பண்ணுறான்னு அவனுக்கே தெரியல. ரெண்டாவது ஒரு பந்தா, நான் இந்த பொண்ணுகிட்ட பார்த்தியா சீண்டிட்டேன், நான் இந்த பொண்ணை பார்த்தியா கிண்டல் பண்ணிட்டேன், நான் இந்த பொ பொண்ணை பார்த்து பார் I love you சொல்கிறேன், இது என்ன இதா கலாச்சாரமா?
இது யார் நினைச்சா ஸ்டாப் பண்ணலாம்?
இது மக்களே மக்கள் திருந்திக்கணும், பெண்களே பெண்கள் திருந்திக்கணும், பெண்களுடைய அம்மா அப்பா அவங்கள திருத்தணும். சமூகம் திருத்தாது, சமூகம் திருத்தாது. பெண்களுடைய அம்மா அறிவுரை சொல்லணும். பெண்களை உட்கார வச்சு டிவி பார்க்குறதும் செல்ஃபோன் பார்க்குறதும் அவாய்டு. காலேஜ் விட்டு ஒரு பொண்ணு வந்துட்டாலா ஏதாவது பிரச்சனையான்னு கேளு, ஆரம்பத்தில் கிள்ளி ஏறி முத்திர பிறகு ஏன் சொல்ற? ரெண்டாவது இந்த பொண்ணுங்களும் சொல்லணும், பெண்களும் சொல்லணுங்க. சரி, தவறு எங்கேயா நடந்துருச்சா, அங்கே பக்கத்தில் எங்கே காவல்துறை இருக்குது, இல்லை ஒரு கடைக்குள்ளே புகுந்துடு, அந்த கடை ஓனர்கிட்ட சொல்லு, அவன் ஃபோன் அடித்து சொல்லுவான், ஸ்டேஷனுக்கு வருவாங்க, போலீஸ்காரங்க வருவாங்கங்க. போலீஸ்காரங்க அலர்ட்டாக இருக்காங்க. நம்ம அவேர்னஸாக இருக்கும். நம்ம அவேர்னஸாக இருந்துட்டு காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை, காவல்துறை பெண்களுக்கு சுதந்திரம் இதை சுதந்திர இது சுதந்திரத்தை கெடுக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. எப்படி இருக்கணுமோ அப்படி தாங்க இருக்கணும். நம்ம மேலேயும் தப்பு இருக்குது. அவன் அடுத்தவன் நம்மளை பார்க்குறான்னு நம்ம போடுற உடை இருக்கு, அந்த உடையை உடையாக போட்டிங்கன்னே ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க? பசங்க மேல தப்பு சொல்றீங்களா இல்லை பொண்ணுங்க மேல தப்புன்னு?
ரெண்டு வேலையும் தப்பு இருக்குது. இவனும் போகக்கூடாது. வளர்ப்புங்க முதல்ல. பெற்றோர்கள் வளர்ப்பு நல்லா இருந்ததுன்னா இந்த மாதிரி தப்புக்கெல்லாம் எவனும் போக மாட்டான். முன்னாலெல்லாம் அந்த காலத்துலலாம் அம்மா அப்பா கண்டிப்பாங்க. ரெண்டாவது எங்கேயாவது ஸ்கூல் ஸ்கூல் போயிட்டு வந்தோன்னே கேட்பாங்க, என்ன படித்த ஏது என்ன, அது மாதிரி வெளியே எங்கேயாவது நாங்கள் போயிட்டு வந்தோம்னா என்ன ஏதுன்னு கேட்ப கலந்து உரையாடுவாங்க. இன்றைக்கி அந்த கலந்து உரையாடலே இல்லையேங்க. ஆஃபீஸ் போயிட்டு வந்தோமா சாப்பிட்டோமா தூங்கிடுறான் அப்பாக்காரரு. பொண்ணு ரூம் ரூமில் போய் செல்ஃபோனை வச்சு நோண்டிக்கிட்டு இருக்கு. அது யார்கிட்ட பேசுது, என்ன பேசுது, யாராவது கவனிக்கிறீங்களா, ஃபாலோ பண்ணுறீங்களா? இதுக்கு மொதல் காரணமே பெற்றவங்க தான். நான் மிச்ச குழந்தை பசங்களையும் பொண்ணையும் அது ரெண்டாவது பட்சம்தான். நம்ம வளர்ப்பு கரெக்டாக வளர்த்து நம்ம கண்டிச்சு வாங்க. பிள்ளை காலேஜுக்கு போதா, உனக்கு என்ன அப்படி என்ன வேலை, அரை நேரம் முன்னால் கிளம்பு, குழந்தைய கொண்டு போய் விட்டுட்டு வா காலேஜில், திருப்பி பிள்ளையா பிள்ளைய கொண்டு விட்டுட்டு வா. ஒரு ஏஜுக்கு அப்புறம் ஒரு ஏஜுக்கு அப்புறம் அந்த பெண்களை நம்ம கண்ட்ரோலில் வச்சுருக்கணும். வீட்டுக்காரருக்கு கல்யாணம் பண்ணி கை கை பிடிச்சி கொடுக்குற தனி நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும். அது ஒரு என்னைக்கு இப்போ தகப்பனார் தாயார் அதை செய்கிறாங்களா? ஏன்னா இப்போ இன்னைக்கு வருமானம் இல்லை, அதையும் ஒரு பக்கம், ரெண்டு பக்கம் ரெண்டு பேரும் வேலைக்கு போகணும். இவங்க பாட்டு காலையில் எட்டு மணிக்கு பைய தூக்கிட்டு கிளம்பிடுறாங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வேலைக்கு. பொண்ணு குளிச்சு கிழிச்சு சாப்பிட்டு ஒம்பது மணிக்கு காலேஜ், பத்து மணிக்கு காலேஜ், ஒம்பது மணிக்கு அது போகுது. சாயங்காலம் இவங்க எட்டு மணிக்கு தான் வராங்க அம்மா அப்பா. இது சாயங்காலம் காலேஜ் சா காலேஜ் முடிச்சு நாலு மணிக்கு ஸ்கூலில் முடிச்சு நாலு மணிக்கு வந்துடுதுங்க. அப்புறம் அது அந்த பொண்ணுங்க எங்கே போகுது, என்ன பண்ணுது கேட்குறீங்களா? வீட்டில் என்ன சொல்கிறீங்க? காலேஜ் போகிறேன்னு சொல்கிறீங்க. இன்றைக்கி இருக்கிற காலேஜ் முன்னால் வந்து இது ஸ்கூலில் வந்து வந்து சொல்லுவாங்க, உங்கள் பையன் வரல, உங்கள் பொண்ணு வரல ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு வரலன்னு தகவல் வீட்டுக்கு ஆள் வரும். ஆள் வந்து ரெண்டு மூணு நாள் கரெக்டாக வரலன்னு தகவல் கொடுப்பாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி ஸ்கூலில் தகவல் கொடுக்குறாங்களா பெற்றோர்களுக்கு? பெற்றோர்கள் மீட்டிங் தான் வைக்கிறாங்க. அப்படி இல்லாட்ட என்ன பண்ணுறாங்க, நாலு நாள் அஞ்சு நாள் கழித்து ஒரு ச டாக்டர் சர்டிஃபிகேட் கொண்டு போய் கொடுத்துட்டோம்னா சரின்றாங்க. அது அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சு கொடுக்குறாங்களா? காலேஜ் போகிறேன்னு சொல்லிட்டு நேராக பாண்டி பஜார் வந்துடுறாங்களே, இங்கே உட்காந்து மொக்கை போடுறது, அதுக்கப்புறம் ஏதாவது ஹோட்டலில் போயிட்டு ஏசி ரூமில் உட்காந்து சாப்பிட்றது, அப்புறம் சாயங்காலம் அந்த காலேஜ் ஆனால் கிளம்பிடுறது. ஏன் இப்படி நடக்கிறது இல்லையா? நான் கண்ணால் பார்க்குறேன். இங்கே வயிற்று எரியுது எங்களுக்கு. அந்த காலத்தில் அப்படி கிடையாது. நாங்கள் எங்கேயுமே போக முடியாது. எங்கேயாவது புஸ்தகம் இது புஸ்தகம் வேணும்னு அப்பா வாங்கி தருவார், பேனா வேணும்னு அப்பா வாங்கி தருவார். இன்றைக்கி அப்படி இல்லையே. நான் நீ இந்தாம்மா டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு நீ பர்ச்சேஸ் பண்ணிக்கன்னு பொண்ணை நீ அனுப்புகிற, அங்கே ஒருத்தன் ஹெல்ப் பண்ணுறான். இப்போ ரெண்டாவது இப்போ இப்போ ஒன்று வந்திருக்கேன், அந்த பைக்கில் ஃபோன் பண்ணனா வந்து பிக்கப் பண்ணிட்டு போகிறாங்களே. ஆ எவ்வளோ அட்வான்ஸை கொண்டு வந்துருக்கீங்க? ஏன்டா ஆம்பளையும் பொம்பளையும் தள்ளி இருக்கணும்னு நீ ஒருத்தருக்கு ஒருத்தர் உட்காந்துருக்கீங்க. அப்புறம் அவனுக்கு உரசல் இல்லைங்க, அவனுக்கு மூணு வராமல் என்ன பண்ணும்? தப்பு நடக்குதே. அவன் ரெண்டு நாள் ரெண்டு தடவை கூட்டிகிட்டு போனால் மூணு ட்ரிப் பொண்ணை பிக்கப் பண்ணிடுறான்.
அதுக்கப்புறம் நடந்த பிறகு யோசிச்சு என்ன பிரயோஜனம்? அவன் ஏமாத்திடுறான். வேற பொண்ணோட அடுத்தால பைக்கில் போகும்போது பார்த்தோன்னா இந்த பொண்ணு ஓங்குது. அதே முதல்ல உன்னை ஏன் பண்ண சொன்னான் லவ். அம்மா அப்பா போ போ மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்க, இல்லை லவ் பண்ணுறேன்னா உன் அம்மா அப்பாட்ட சொல்லு, நல்லதோ கெட்டதோ அம்மா அப்பாட்ட சொல்லு. ஏன் பயப்படணும்? வாழ்க்கையில் எல்லாமே குழந்தைக்கு சொல்லி கொடுக்கணுங்க. எல்லா விஷயத்தையும் குழந்தைக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். அப்படின்னா தான் அந்த குழந்தை வந்து அவேர்னஸாக இருக்கும். நான் இன்னைக்கு எல்லா இதையும் நான் அட்வைஸாக சொன்னால் கேட்க மாட்டாங்கம்மா. என் அனுபவத்தில் நான் சொல்லணும். அன்றைக்கெல்லாம் வந்து இப்போ இப்போ ஒரு பையன் ஒரு பொண்ணு இங்கே பார்க்குறேன், எனக்கு அந்த பொண்ணை தெரியும், அவங்க வீட்டுக்கு நான் சொல்லணுமா வேண்டாமா? ஏன்டா வம்பு, நம்ம சொன்னோம்னா இவன் ஆளை வச்சு அடிப்பான் சொல்கிறது இல்லை இந்த காலத்தில். அந்த காலத்தில் அப்படி இல்லை. நான் கடைக்கு போயிட்டு என் ஸ்கூல் படிக்கிற பொண்ணு அதுவும் கடைக்கு வந்திருக்கோம். நான் வந்து இந்த நேற்றுக்கு வரலம்மா, நேற்று உள்ள பாடம் நடத்துனது அந்த பேப்பர் தர முடியுமான்னு நான் கேட்டுட்டேன்னு வச்சுக்கோ. அதுக்கு அடுத்தால அந்த சைடில் அவன் அப்பன் போனான்னா நேராக கூப்பிட்டு சொல்லிடுவான், என்ன ஐயா பெரிய ஒரு பையனும் உங்கள் பொண்ணும் பேசிக்கிட்டு இருக்கு, கொளுத்திடுவாங்க. நாங்கள் கேட்டது படிப்பு சம்பந்தமாக. இன்றைக்கி அப்படியே இருக்கு. ஒரு பையனும் பொண்ணும் நல்லா தெரியும், தெரிஞ்சவங்க தான் போகிறாங்க, பார்ப்பான். நான் தலையை குனிஞ்சிக்க வேண்டியிருக்கு. அது காரணம் யார்? வளர்ப்பு கரெக்டாக இருந்ததுன்னா ரைட்டு. ரெண்டாவது பெண்கள் அவங்கள சேஃப்டியாக இருந்துக்கணும். நாலு பேர் பார்க்குற அளவுக்கு நம்ம இருக்கக்கூடாது. நாலு பேர் பார்க்குற அளவுக்கு இருக்கக்கூடாதுங்க, நாலு பேர் பேசுகிற அளவுக்கு இருக்கணும். நல்ல பொண்ணு ரொம்ப அமைதியாக போகுது, ஆனால் லட்சணமாக இருக்குது, அது பெஸ்ட்டு. அதை விட்டு விமர்சிக்கிற மாதிரி ட்ரெஸ்ஸோ அந்த நாலு பேர் முன்னால் குழுவோ நின்று பேசுகிறது, பெண்களை கலா அவங்களே கலாய்ச்சிக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு இன்றைக்கி ஒரு ட்ரெண்ட் ஆகிடுச்சு அது. இப்போ நீங்களே தவறு பண்ண தூண்டுறீங்க, அப்போ தவறு நடக்க தான் செய்யும், தவறு நடக்க தான் செய்யும். எப்போவுமே நம்மளை நம்மளே பார்த்து திருந்தா விட்டால் ஒரு நாளும் நம்ம திருந்த முடியாது. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். ஓகே.